இலங்கையில் நடக்கவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஒரு எதிர்க்கட்சியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையே நிலவும் மும்முனை போட்டியில் வெல்லப்போவது யார்? இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடக்கவிருக்கிறது. இந்த தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக பார்க்கப்படுகின்றார்கள். இவர்கள் தவிர முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்சவும் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த கோட்டபாய ராஜபக்ச தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சஜித் பிரேமதாசவை தோற்கடித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் காரணமாக மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் அறகலிய அதாவது அறகலிய போராட்டத்தில் இறங்கினர். அதனால் ஏற்பட்ட நெருக்கடியை தடுத்து அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பதவி விலகிக் கொள்ள நாடாளுமன்ற வாக்கெடுப்பின் மூலம் ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் எட்டாவது ஜனாதிபதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஓராம் தேதி பதவியேற்றார். இலங்கையின் அரசமைப்பு சட்டப்பிரிவு நாற்பதின் படி இடைக்காலத்தில் ஜனாதிபதியாக பதவி ஏற்பவர் அந்த பதவிக்காலம் முடியும் வரைதான் ஜனாதிபதியாக இருக்க முடியும். அதன்படி இந்த ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி ரணிலின் பதவிக்காலம் முடிவுக்கு வருகிறது. அதற்கு முன்பாக ஜனாதிபதி தேர்வு செய்யப்பட வேண்டும். இந்த நிலையில்தான் புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் தற்போது நடக்கவிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை பலவிதங்களில் இந்த தேர்தல் மிக முக்கியமானது. கடந்த சில தசாப்தங்களாக ஒப்பிட்டால் இலங்கையின் தற்போதைய அரசியல் சூழல் வெகுவாக மாறியிருக்கிறது. சுமார் இருபது ஆண்டுகளாக இலங்கையில் ஆதிக்கம் செலுத்திய ராஜபக்ச சகோதரர்கள் இந்த தேர்தலில் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இலங்கையின் பாரம்பரிய கட்சிகளான sri lanka சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் கிட்டத்தட்ட சிதைந்து போய்விட்டன. ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கூட்டணி முக்கியமான அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. இந்த தேர்தலில் போட்டியிட மனு தாக்கல் செய்தவர்களில் முப்பத்தி ஒன்பது பேரின் மனுக்கள் ஏற்கப்பட்டன. அதில் சுயேட்சையாக போட்டியிட்ட ஏ முகமது இலியாஸ் என்பவர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மரணம் அடைந்தார். ஆகவே தற்போது முப்பத்தி எட்டு பேர் களத்தில் உள்ளனர். இவர்களில் பிரதான போட்டி என்பது எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாசவுக்கும் மற்றும் ஒரு எதிர்க்கட்சி தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தற்போதைய ஜனாதிபதி ரணிலுக்குமே. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை கடந்த இரண்டு ஆண்டுகளாக ராஜபக்சவின் sri lanka பொதுஜன பெரமுன அவருக்கு நாடாளுமன்றத்தில் பக்கபலமாக நின்றது. இப்போது ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன தங்கள் கட்சியின் சார்பில் மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்சவை களத்தில் இறக்கி இருக்கிறார்கள்.
ரணிலை பொறுத்தவரை இப்போதும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக இருந்தாலும் சுயேட்சையாக களமிறங்கி இருக்கிறார். அவருக்கு பொதுஜன பெரமுனவின் சிலரும் ஆதரவளித்துள்ளனர். டக்ளஸ் தேவானந்தாவின் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் ஆகியவையும் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரை சமகி ஜன பலவேகய என்ற ஐக்கிய மக்கள் சக்தி முன்னணியின் சார்பில் போட்டியிடுகிறார். இஸ்லாமிய கட்சிகளான ஆல் சிலோன் மக்கள் காங்கிரஸ், sri lanka முஸ்லிம் காங்கிரஸ், மனோ கணேசனின் தமிழ் முற்போக்கு கூட்டணி, இலங்கை தமிழரசு கட்சி, மலையக மக்கள் முன்னணி ஆகியவை சஜித்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. ஜனதா விமுக்தி பெரமுனவின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தி என்ற முன்னணியின் சார்பில் களத்தில் நிற்கிறார். பல்வேறு கட்சிகள் இணைந்து உருவாக்கி இருக்கும் இந்த முன்னணியில் மார்க்சிய லெனினிய சார்பு கொண்ட ஜனதா விமுக்தி பெரமுன முக்கியமான கட்சியாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் அரசுக்கு எதிரான உருவான சிங்கள இளைஞர்களின் ஆயுத கிளர்ச்சிகளின் பின்னணியில் இந்த கட்சியே இருந்தது. தற்போதைய நாடாளுமன்றத்தில் இந்த கட்சிக்கு மூன்று இடங்களே இருந்தாலும் இந்த தேர்தலில் ஒரு வலுவான வேட்பாளராக உருவெடுத்திருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. மஹிந்த ராஜபக்சவின் மகனும் கம்பாந்தோட்ட தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச sri lanka பொதுஜன பெரமுனவின் சார்பில் வேட்பாளர் களத்தில் இருக்கிறார். தங்கள் கட்சியில் பலர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கப் போவதாக சொன்னதும் தங்களுடைய வாக்கு வங்கியை மொத்தமாக இழந்து விடாமல் இருக்க கடைசி தருணத்தில் களமிறங்கி இருக்கிறார் அவர். இவர்கள் தவிர தமிழ் பொது கூட்டமைப்பு என்ற பெயரில் சில தமிழ் அமைப்புகளும் சிவில் குழுக்களும் இணைந்து மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரனை தமிழர்களுக்காக பொது வேட்பாளராக களத்தில் இறக்கியுள்ளன. இவருக்கு டெலோ, இ பி ஆர் எல் எஃப் ஆகியவை ஆதரவு தெரிவித்துள்ளன. போருக்கு பிந்திய பொருளாதார வளர்ச்சி, அதிகார பகிர்வு போன்ற எதிலுமே தங்களுக்கு எவ்வித பங்களிப்பையும் தராத தென்பகுதி அரசியல்வாதிகளுக்கு எதிராக இந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை we can sri Lanka என்ற கோஷத்துடன் ஸ்திரத்தன்மையை முன்னிறுத்தி வாக்குகளை கோரி வருகிறார். பொருளாதார நெருக்கடியில் இருந்த நாட்டை இரு ஆண்டுகளில் மீட்சியை நோக்கி வழிநடத்தியதாக சொல்லி தனக்கே மீண்டும் வாக்களிக்கும்படி கோரியிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவரான சஜித்தை பொறுத்தவரை எல்லோருக்குமான வளர்ச்சியை தருவேன் என்று, கல்வி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவேன் என்றும் கூறி வாக்குகளை சேகரிக்கிறார். தான் வெற்றி பெற்றால் தன்னுடைய அரசு எல்லோருக்குமானதாக இருக்கும் என்றும் கூறுகிறார். அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரை ஊழலற்ற ஆட்சியை முன்னெடுக்கப் போவதாக சொல்கிறார். இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து ஆட்சியில் இருந்தவர்கள்தான் இலங்கையின் வீழ்ச்சிக்கு காரணம் என குறிப்பிடும் அனுரகுமார மக்களை வைத்து தேச விடுதலை இயக்கத்தை உருவாக்கப் போவதாகவும் சொல்லியிருக்கிறார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரை விருப்ப வாக்கு அடிப்படையில் தேர்தல் நடைபெறுகிறது. அதாவது வாக்காளர்கள் வேட்பாளர் பட்டியலில் இருந்து மூன்று பேரை தெரிவு செய்யலாம். ஐம்பது சதவீதத்துக்கும் மேல் வாக்குகளை பெற்றவரே வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். எந்த வேட்பாளரும் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் வாக்குகளை பெறவில்லை என்றால் முதல் இரண்டு இடங்களை பிடித்த வேட்பாளர்கள் மட்டும் கணக்கில் எடுக்கப்பட்டு அவர்களுக்கான விருப்ப வாக்குகள் எண்ணப்படும். ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் இந்த தேர்தலில் வாக்களிக்க இருக்கிறார்கள்.
இதில் சிங்களம் பேசும் மக்களின் வாக்குகள் எழுபத்தைந்து சதவிகிதம். வடக்கில் உள்ள தமிழர்கள், கிழக்கில் உள்ள இஸ்லாமியர்கள், மலையக தமிழர்கள் ஆகிய சிறுபான்மையினரின் வாக்குகள் மீதமுள்ளது இருபத்தைந்து சதவீதம். இந்த முறை ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க என மும்முனை போட்டி நிலவுவதால் ஒருவருக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேல் வாக்குகள் கிடைக்க வாய்ப்பில்லை என்றுதான் கருதுகிறேன். ஆகவே விருப்ப வாக்குகளை எண்ண வேண்டியிருக்கும். இலங்கையில் இதுவரை நடந்த தேர்தல்களிலேயே மிக இழுபறியான ஜனாதிபதி தேர்தலாக இது இருக்கும் என்கிறார் மூத்த பத்திரிகையாளரான வீரகத்தி தனபாலசிங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிதான் நாடு முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய பிரச்சனை என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு விலைவாசி வெகுவாக அதிகரித்திருப்பதால் உணவுப் பொருட்களின் விலை கடுமையாக அதிகரித்திருக்கின்றது. வாழ்க்கை தரம் மோசமடைந்திருக்கிறது. வேலை வாய்ப்பின்மை அதிகரித்து இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரை பொருளாதார நெருக்கடிதான் வாக்குகளை முடிவு செய்யக்கூடிய முக்கிய பிரச்சனையாக இருக்கும். புதிதாக வரும் ஜனாதிபதி இலங்கைக்கும் சர்வதேச நிதியத்திற்கும் இடையில் உள்ள ஒப்பந்தத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. தமிழர், இஸ்லாமியர் போன்ற சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை எதிர்காலத்தில் அவர்கள் உரிமைகள் பாதுகாக்கப்படுமா, அதிகார பகிர்வுகள் கிடைக்குமா என்ற கேள்விகள் இருக்கின்றன. மேலும் யுத்தம் முடிந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் வடகிழக்கில் ராணுவம் மற்றும் தொல்பொருள் துறையின் காணி அபகரிப்பு காணப்படுகிறது. ஆனால் புதிய அரசு இவ்வாறான விஷயங்களை தீர்த்து வைக்குமா என்ற கேள்வியும் இருக்கிறது. அரசியல் பொருளாதார ஆய்வாளரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி அகிலன் கதிர்காமர் இதனை தெரிவித்திருக்கிறார். இதே கருத்தையே எதிரொலிக்கிறார் தனபாலசிங்கம். எல்லோருமே சர்வதேச நிதியம் வகுத்துள்ள விதிகளின் அடிப்படையில் பொருளாதாரத்தை சீர் செய்ய போவதாக சொல்கிறார்கள். அந்த சீர்திருத்தங்களை தான் மட்டுமே செய்ய முடியும் என்கிறார் ரணில். அன்றவும் சஜித்தும் சில மாற்றங்களுடன் அவற்றை செய்வோம் என்கிறார்கள். ஆனால் எல்லோருமே நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அளிக்கிறார்கள். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஊதியத்தை கூட்டுவோம் என்கிறார்கள். பாடசாலைகளில் மாணவர்களை அடிப்பதை நிறுத்துவோம் என்கிறார் ரணில். வறுமை ஒழிப்புக்கு பணம் கொடுப்போம் என்கிறார். இதெல்லாம் சாத்தியமே இல்லாத வாக்குறுதிகள் என்கிறார்கள் அவர்கள். இந்த தேர்தலில் மும்முனை போட்டி நிலவினாலும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சஜித்துக்கும் இடையில்தான் உண்மையான போட்டி நிலவுகிறது என்கிறார் அகிலன் கதிர்காமர். ரணில் ஏற்கனவே மக்கள் ஆதரவை இழந்து விட்டார். மக்களிடம் ரணிலுக்கு எதிரான மனப்போக்கு தான் இருக்கிறது. ஆகவே அவருடைய ஐக்கிய தேசிய கட்சியின் பெரும்பகுதி வாக்குகள் இந்த முறை சஜித்துக்குத்தான் செல்லும். மற்றொரு பக்கம் ராஜபக்சகளின் sri lanka பொதுஜன பெரமுனவின் பெரும்பகுதி வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கே செல்லும். இந்த தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி அலை ஒன்று காணப்படுகிறது. இளைஞர்கள், கிராமப்புறத்தினர் மத்தியில் அவருக்கு பெரும் ஆதரவு தென்படுகிறது என்கிறார் அகிலன். ஆனால் இந்த கருத்தில் மாறுபடுகிறார் தனபாலசிங்கம். கடந்த தேர்தலில் மூன்று சதவீத வாக்குகளையே பெற்ற அனுரகுமார எப்படி ஐம்பது சதவீத வாக்குகளை நெருங்க முடியும் என்கிறார் அவர். மக்கள் போராட்டத்திற்கு பிறகு அவருக்கான செல்வாக்கு அதிகரித்திருப்பது உண்மைதான். ஆனால் அது வெற்றியாக மாறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்கிறார் தனபாலசிங்கம். இன்னொரு முக்கியமான கேள்வியும் இருக்கிறது. மிக நெருக்கடியான தருணத்தில் ஜனாதிபதி பொறுப்பை ஏற்று நடத்திய ரணிலுக்கு ஆதரவு குறைவாக இருப்பதாக கருதுவது ஏன்?
என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், ரணில் சிக்கலான நேரத்தில் நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் என்றாலும் அவருடைய பொருளாதார கொள்கைகள் எல்லாம் கொழும்பு நகரை மையமாக கொண்டு மேட்டுக்குடியினருக்குத்தான் சாதகமாக இருந்தன. ரணில் மின்சார கட்டணத்தை கடுமையாக அதிகரித்தார். இதனால் அறுபத்தைந்து லட்சம் குடும்பங்களில் பதிமூன்று லட்சம் குடும்பங்களால் மின் கட்டணத்தை செலுத்த முடியவில்லை. அவர்களது மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அதை தவிர வறுமையும் அதிகரித்திருக்கிறது. எனவே பொருளாதார சிக்கலை அவர் சிறப்பாக கையாண்டார் என கூற முடியாது. ஆதரவு குறைந்ததற்கு காரணம் அதுவாக கூட இருக்கலாம் என்கிறார் அகிலன். ராஜபக்சக்களை பாதுகாக்கிறார், மேட்டுக்குடிகளுக்கான ஆட்சி நடத்துகிறார் என்ற குற்றச்சாட்டுகளும் ஐக்கிய தேசிய கட்சி பலவீனமடைந்திருப்பதும் ரணிலுக்கு எதிராக இருக்கிறது என்கிறார் தனபாலசிங்கம். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை ராஜபக்ச ஆட்களுடன் சேர்ந்து ஆட்சி நடத்துகிறார், பொருளாதார நெருக்கடிக்கு அவர்களை பொறுப்பு கூற வைக்காமல் செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு வலுவாக இருக்கிறது. அதே போல் அவருடைய ஐக்கிய தேசிய கட்சி மிகவும் பலவீனப்பட்டு போயிருக்கிறது. ஆகவே தன்னுடைய கட்சியை நம்பி தேர்தலில் நிற்பது சரியல்ல என்பதை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். தற்போது பொருட்களின் விலை கணிசமாக உயர்ந்திருந்தாலும் தட்டுப்பாடு எதுவும் இல்லை. ஆகவே மேல் நடுத்தர வர்க்கம் திருப்தி அடைந்திருக்கிறது. ஆனால் விலை உயர்வினால் கீழ்த்தட்டு மக்களுக்கு பிரச்சனை தான். ஆகவே அவர்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்கிறார் தனபாலசிங்கம். சிறுபான்மையினரை பொறுத்தவரை எல்லா பிரிவினருமே பிரிந்து கிடப்பதால் அவர்களது வாக்குகள் யாருக்கு கிடைக்கும் என கணிப்பது கடினம். இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு தமிழர் அரசியல் சிதறும் வாய்ப்பு இருப்பதாக கருதுகிறார் அகிலன் கதிர்காமர். இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழர் அரசியல் குழப்பமான நிலையில் இருக்கிறது. சில தமிழ் தேசியவாளர்கள் வெளிநாட்டில் இருக்கும் சக்திகளின் நிதி உதவியுடன் ஒரு பொது தமிழ் வேட்பாளரை முன்வைத்துள்ளனர். தெற்குடன் இணைந்து போகாமல் பிளவுபடுத்தும் அரசியலை முன்வைப்பதுதான் அதன் நோக்கம். என்னை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தலில் பேரம் பேசும் சக்தியாக தமிழர் அரசியல் உருப்பெற வேண்டும். ஆனால் தற்போதுள்ள தமிழ் அரசியல் சக்திகள் தமிழர்களுக்கென ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்துவது அல்லது தேர்தலை புறக்கணிப்பது ஆகிய வாய்ப்புகளையே முன்வைக்கின்றனர். வடக்கில் தமிழ் தேசியவாதத்தையும் தெற்கில் சிங்கள பௌத்தவாதத்தையும் இவர்கள் உருவாக்க நினைக்கிறார்கள் என்கிறார்கள் அவர்கள். மேலும் தொடர்ந்த அவர், சமீபத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் இந்த தேர்தலில் சிங்கள பௌத்த தேசியம் பெரிய அளவில் தாக்கம் செலுத்த போவதில்லை. நிலைமை இப்படி இருக்கும் போது வடக்கில் இவ்வாறான தேசியவாதத்தை முன்னெடுப்பது சிங்கள பௌத்த தேசியவாதத்தை தூண்டிவிடும் செயலாகத்தான் இருக்கும். தமிழர்களை பொறுத்தவரை பெரும்பாலும் சஜித்துக்கும் அனுரகுமார திசாநாயக்கவும் தான் வாக்களிப்பார்கள் என்று கருதுகிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் சில நடுத்தர வர்க்கத்தினர் மட்டும் பொது வேட்பாளர் குறித்து பேசுகிறார்கள். ஆனால் பொதுவாகவே இலங்கை தமிழ் கட்சிகள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்கிறது. இதனால் தேர்தலுக்கு பிறகு தமிழர் அரசியல் சிதறும் வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது. இஸ்லாமியர்களை பொறுத்தவரை பல முஸ்லிம் கட்சிகளும் மலையக கட்சிகளும் சஜித்திற்கு ஆதரவாக இருக்கின்றன என்கிறார் அகிலன் கதிர்காமர். தமிழர் அரசியல் இப்போதே சிதறிப்போய்தான் கிடக்கிறது என்கிறார் தனபாலசிங்கம். கடந்த மூன்று தேர்தல்களாக தமிழர்கள் பொதுவாக ராஜபக்சவுக்கு எதிராக வாக்களித்தார்கள். இந்த முறை தமிழ் பொது வேட்பாளர் என ஒருவர் நிறுத்தப்பட்டு இருந்தாலும் கடந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்ற மூன்று லட்சத்து முப்பதாயிரம் வாக்குகளை இவர் பெற்றாலே அதிகம். தமிழரசு கட்சி சஜித்தை ஆதரிக்கிறது. அதே கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர்களான மாவை சேனாதிராஜாவும் ஸ்ரீதரனும் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறார்கள். இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்வது? ஆகவே தமிழரசு கட்சி சொல்வதை மக்கள் கேட்க மாட்டார்கள், தங்கள் விருப்பத்தின்படியே வாக்களிப்பார்கள் என்கிறார் அவர்.
ஆனால் இந்த தேர்தலில் இனவாத பிரசாரம் சுத்தமாக இல்லை என்பது கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது என்கிறார் அவர். மூன்று பிரதான வேட்பாளர்கள் இருப்பதால் தென்னிலங்கையின் வாக்குகள் மூன்றாக பிரியும். ஆகவே வெற்றி பெற வேண்டுமானால் சிறுபான்மையினரின் வாக்குகள் மிக முக்கியம். ஆகவே எந்த பிரதான வேட்பாளரும் இனவாத பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை. நாமல் ராஜபக்ச மட்டும் வடக்கிற்கு அதிகாரத்தை பகிர மாட்டோம் என பேசுகிறார். மற்றவர்கள் அப்படி எதுவும் பேசவில்லை என்கிறார் தனபாலசிங்கம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு புதிதாக வரும் ஜனாதிபதிக்கு பல சவால்கள் காத்திருக்கின்றன. கடந்த இரண்டு ஆண்டுகளில் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக சில தேர்தல்கள் ஒத்தி போடப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு நடந்திருக்க வேண்டிய உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் ஒத்தி போடப்பட்டிருக்கின்றன. அதே போல் மாகாண சபை தேர்தல்களும் காலவரையின்றி ஒத்தி போடப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு இறுதியில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தியாக வேண்டும். வேறு சில சவால்களும் இருக்கின்றன. பொருளாதார நெருக்கடியின் போது வாங்கிய கடனை இன்னும் திருப்பி கட்ட துவங்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு கடனை கட்ட ஆரம்பிக்கும் போது நெருக்கடி ஆரம்பிக்கும். நாடாளுமன்ற தேர்தல் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் போகவே அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இதையெல்லாம் புதிய ஜனாதிபதி சமாளிக்க வேண்டும் என்கிறார் தனபாலசிங்கம். இந்த தேர்தல் ராஜபக்சக்களின் சார்பில் நாமல் ராஜபக்ச போட்டியிடுகிறார். தேர்தலுக்கு பிறகு ராஜபக்ச குடும்பத்தினரின் அரசியல் எதிர்காலம் என்னவாகும் என்ற கேள்விக்கு ராஜபக்சக்களை பொறுத்தவரை அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெறும் வாய்ப்பு குறைவு. ஆனால் புதிதாக வரும் ஆட்சி பொருளாதார நிலையை சரியாக கையாளவிட்டால் அவர்கள் மீண்டும் செல்வாக்கு பெறலாம். பிலிப்பைன்ஸில் இமெல்டா மார்க்கோஸின் மகன் மீண்டும் அதிபராக இருப்பதை போல் இங்கேயும் நடக்கலாம். அவர்களை பொறுத்தவரை அரசியலுக்குள் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்றே கருதுகிறார்கள் என்கிறார் அகிலன் கதிர்காமர். கடந்த காலங்களை நினைவில் கொண்டு எதிர்கால தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு உங்களுடையது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு தேர்தலுக்கு இன்னும் இரண்டு நாட்களே இருப்பது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் லிஷா.